சூரே சூரிய உடம்பு தொடச்சிக்கோ, கடை போய்ட்டு வந்துடுறேன். என்ன என்ன வாங்க போகிறேன்? என்ன வாங்க போகிறேன்? என்ன வாங்க போகிறேன்? லவ் பேர்டு என்ன தருவாங்க? என்னையா சும்மா குளிப்பாட்டினேன். சரி கடைக்கு போயிட்டு லவ் பேர்டு தென்னை ஆயிடுச்சு. நேற்று நைட்டாக வாங்கினேன், மறந்துட்டேன். கொத்தமல்லி போட்டேன், பயங்கரமாக கத்தின்னு இருக்கு. அப்பாடி காலை வெயில் இப்படி அடின்னு சொல்லிட்டு வாங்க முடியல வெயில். தெனை வாங்கியாச்சு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு லவ் பேர்டு வாங்கி ஒரு ஒன்றரை வருஷம் தான் இருக்கும். ரெண்டு வாங்கி போட்டால் அது குட்டி போட்டு போட்டு வர வளர்ந்துருக்கு. நான் வந்து லவ் பேர்டு வாங்குறப்போ தெனை அரை கிலோ தான் வாங்குவேன், இருபது ரூபா. இன்றைக்கி அதே தெனை அரை கிலோ நாற்பத்தஞ்சு ரூபா. ஓ அரை கிலோ நாற்பத்தஞ்சு ரூபா தெனை. ஒரு இன் பெட்வீன் டைமில் எவ்வளோ ஏறி இருக்குது பாருங்கள். ஒரு ஒன் இயர்லேயே கிட்டத்தட்ட டபுள் ஆகிடுச்சு, டபுளோட ஜாஸ்தி ஆகிடுச்சு. வெயிலும் காலைல சும்மா சுகீர்னு அடிக்குது. தம்பிக்கு இப்போது டேப் ஒட்டிட்டு தம்பிக்கு டேப் ஒட்டிட்டு அவன் டிஃபன் தரணும். ஓகே போகலாம் வாங்க. முருகா இதாங்க அரை கிலோ. இது வரும் ஒரு அஞ்சு நாளைக்கு வரும். ஒரு கிலோ வாங்கி வந்து வச்சிரு. டப்பா பெரிய டப்பா இல்லை, சரி அரை கிலோ அரை கிலோ வாங்கி வந்துடலான்ட்டு. ட்ரீ டே போட்டவன் டே போட்டவன் அங்கே பாருங்க எப்படி உட்காந்துருக்கான் சூரிய. சரி சரி ட்ரெஸ் மாற்றல இன்னும் அப்படியே உட்காந்துருக்கான். கரெக்டாக இருக்குங்க வேலை. காலை எழுந்திரிச்சு போகிறது வர்றது. மணி கிட்டத்தட்ட இவன் குளிப்பாட்டி மணி பாருங்க இப்போ பத்து இருபது ஆயிடுச்சு. இன்னும் டிஃபன் கூட பண்ணல. இவன் தான் லேட் ஆகிடுது. ஒன் ஹவர் குறைஞ்சது ஒன்றரை மணி நேரம் அவன் குளிப்பாட்டி வெளியே வந்து ட்ரெஸ் மாற்றுறதுக்கு. அது வரைக்கும் நான் இங்கேயே உட்காந்துனே இருப்பேன் நான். அதுக்கப்புறம் மேலே போயிட்டு டிஃபன் தரணும். பதினொன்று ஆகிடும் டிஃபன் சாப்பிட்றதுக்கு. மறுபடியும் சாப்பாடு ரெண்டாயிடும். பாடி பாவம் ஒன்றுமே இல்லை பாருங்க, சும்மா உட்காந்துருக்கோம். காலையில் வந்தோன்னு போடுவேன், மறந்துட்டேன். இன்னைக்கு இதுக்கே லேட் ஆகிடுச்சு இன்னைக்கு பாவம். இந்த வாரம் இந்த பாருங்க ரெடியாக இருக்குது. போட்டால் டப்பா ஃபுல்லாக வரும். ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளைக்கு வரும். ஒரு கைப்பிடி எடுத்து போட்டுரும். பா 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 வருது பாருங்க கிட்ட. பா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. பாவம் ச்சே, நேற்று நைட்டாக வாங்கி வந்து மறந்துட்டேன். பசியில் இருந்துருக்கும். அது தண்ணி அந்த இடத்துல பிடிச்சி வச்சிருவேன், அது பாட்டு தண்ணி சாப்பிட்ருக்கும்.
மறுபடியும் கீழே ஒரு பதினொன்று பதினொன்று முக்கால் மணிக்கு வருவேன். தம்பி காஃபி தர்றதுக்கு அப்போ கொஞ்சம் போடுவேன். மதியானம் லஞ்ச் தர்றதுக்கு தம்பிக்கு வருவேன், அப்போ கொஞ்சம் போடுவேன். ஈவினிங் காஃபி கொஞ்சம் போடுவேன். ஒரு ஒரு கைப்பிடி. ரெண்டு வந்து பூனை எடுத்துன்னு போயிடுச்சு. வெளியேருந்து ஒரு பூனை செத்து போச்சு. குட்டி கீழேருந்து வந்து அதுவும் செத்து போச்சு. அதான் கஷ்டமாக இருக்குது வீட்டில் வளர்க்குறதுக்கு. ஆனால் இந்த மாதிரி வீட்டில் வளர்க்குறது தப்பாக ரைட்டான்னு தெரில. பேர்ட்ஸ் வெளியே விட்டால் செத்து போய்டும். ஒன்று பூனை அடிச்சிடும், இல்லாட்டி கழுகு காக்கா அதெல்லாம் ஒன்று அடிச்சிடும். ஸோ இது ஒரு இது ஒன்று ஒன்று யார சாகுது இல்லையா? அது நான் புக்கில் படித்தேன். புக்கு பேர் வந்து மறந்துட்டு நான் நான் ஞாபகம் தான் சொல்கிறேன். இதுங்க அது நம்ம வீட்டில் நடக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் அது வாங்கிக்குமா. மீன் வளர்த்தாலும் சரி, லோபர்ட் வளர்த்தாலும் சரி, நம்மளோட நெகட்டிவ் வைப்ரேஷன் அது வாங்கி நம்மளை காப்பாற்றணும்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு செத்து போச்சு. அது செத்து போனால் நம்ம கண்டங்கள், நம்ம என்னோட எனக்கு வர கண்டங்கள் போயிடுச்சு, வீட்டுக்கு வர கண்டங்கள் போயிடுச்சுன்னு நினச்சிக்க வேண்டியதான். என்ன சொல்லிட்டே கொட்டவன் கொட்டவன்
ஒட்டு ஒட்டு குணமணி
குட் மார்னிங் சொல்லு. காமிக்கிட்டா
பாபா நக்க பாபா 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 நக்க பாபா
இங்கே இங்கே பாரு, இங்கே பாரு, பாரு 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 பாரு. சரி காமி, ஏய் காமி மாட்டேன் காமி மாட்டேன். ஓகேங்க, டேப்பெல்லாம் போட்டு உட்காரு, சாமியார் மாதிரி உட்காந்துருக்காரு பாருங்க. சூரிய ஆசீர்வாதம் பண்ணு, ஆசீர்வாதம் பண்ணு. யாரு நீ? யார் குருஜி சொல்லு. நீ யாரு?
கொடதி
குருஜி. சூரிய ஆசீர்வாதம் பண்ணால் நடக்கும். நல்லா இருக்க சொல்லு. நல்லா இரு.
நாளைக்கு
ஆ
வாங்க வெட்ட வாங்க.
எங்க? ஆ ரைட் ஓகே. இதை கொஞ்சம் கைட்டு காமி குருஜி. எடுங்க குருஜி, இதை எடுங்க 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 எடுங்க. சேவை பண்ணி மாப்பிள்ளை மாதிரி ஆகிட்டாரு. இப்போ என்ன ஒன்று சாப்பிட்றது உனக்கு?
தோசை முன்னு தோசை.
மூணு தோசையா? இப்போ சுட்டுன்னு வரட்டேன். சரி, அது லுங்கியெல்லாம் கட்டிக்கோ.
ஆ
இது லுங்கி கட்டிப்பான், பனியன் போட்டுப்பான். கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணி எட்டரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது பத்து மணிக்கு முடியுது வேலையை உனக்கு. மணி பாருங்கள், இப்போ பத்தரை கிட்டே ஆயிடுச்சு. இப்போ தோசை எடுத்துன்னு வரட்டேன். என்ன டயர்ட் ஆயிடுச்சு. வாக்கிங் போயிட்டு எதுவும் சாப்பிடல, கப கப கபன்னு பசி எடுக்குது. அஞ்சு ஆறு தோசை கூட சாப்பிட்றேன், ரெண்டு தோசை நிறுத்திக்கிறேன். ஒன்றும் பிரயோஜனம் ஆகிற மாதிரி தெரியலிங்க. ஆ
யாடுற தாத்தா கண்ணை பார்க்க தாத்தா
சூரிய பார்க்க தாத்தா மாதிரியா இருக்கா? இல்லை. சூரிய தாத்தாவா நான் தாத்தாவா சொல்லுங்கள். நான் வந்து பாருங்க முடி எவ்வளோ கருப்பாக இருக்குது. சூரிய பாருங்க வெள்ளையாக இருக்குது. சூரிய பாருங்க முடி முடி யாருக்கு வெள்ளை?
யாடுற தாத்தா யாடுற
உனக்கு வெள்ளையா எனக்கு வெள்ளையா? உனக்கு தான் வெள்ளை வெள்ளையா இருக்குது, எனக்கு இல்லை பாரு. ஏன் முடியல சொல்லு? வெள்ளை இல்லைல்ல, கருப்பாக இருக்கு.
கடுறப்போ
எப்படி எப்படி கருப்பாக இருக்கு எனக்கு? எப்படி கருப்பாக இருக்கு எனக்கு?
மாவி ஆடுறோம் வல்ல ஓடுறோம்.
மாவின் வளர வளர எனக்கு வெள்ளை ஆயிடுமா? சரி பாய் சொல்லு. பாய் பாய் பாய். நான் தோசை வாங்க, தோசை விட்டுடலாம்.
பாய்.
நான் மேலே வரத்துக்குள்ளே துவையல் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன துவையல் இது? என்ன அப்புறம்
உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, புளி, தேங்காய், அவ்வளோதாங்க. தேவையான அளவு உப்பு.
போட்டு அரைச்சிட்டு தாளிச்சிட்டேன்.
இல்லை, இது எண்ணெயில் வதக்கணும்.
ஓ
உளுத்தம்பருப்பு நல்லா வதக்கணும். புளி இதெல்லாமே நல்லா வதக்கணும்.
வாசனையாக இருக்குது, அதான் பார்த்தேன். சரி தோசை விட்டுடலாமா?
நல்லா இருக்குங்க. நான் ஊற்றுறேன், நான் ஊற்றி தரேன்.
என்ன ஒரு ரெண்டு தோசை, நீ ஒரு ரெண்டு தோசை, சூரிய மூணு தோசை கேட்டான். அவன் கொஞ்சம் எத்தனை இது சட்னி கொஞ்சம் நிறைய கொடுத்தா லுங்கிலே கக்கூஸ் போயிடுவான்.
சரி.
ஓ, தோசை ஊற்றியாச்சு. இந்த சட்னி எப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக என்னோட எங்கள் ஒய்ஃப் தான் சூப்பராக பண்ணுவாங்க சமையல்லாம். நான் தான் செய்ய விடுறதில்ல. நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் எல்லாத்தையும் நான் வாங்கி வச்சுப்பேன். ஆனால் அவங்க நல்லா செம்ம டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. வெஜிடேரியன் ஒன்லி. நான்வெஜ்ஜு நான் நல்லா பண்ணுவேன். இந்தா நீ பண்ண தொழில் நீ நீ எப்படின்னு சொல்லு, நான் சொல்லணும், நீ சின்ன சாப்பிடு. அப்பாடி, எப்பவுமே தோசை சுடுறத விட சட்னி செய்கிறத விட presentation is very very important. நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு.
நீ செஞ்சது நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். உன்னை செஞ்ச நான் சாப்பிடுவதான் எப்படின்னு சொல்லணும்.
நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் இந்தாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க ஒரு நிமிஷம்.
இதை சாப்பிட்றேன்
நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும்.
கொடு. ம், சூப்பராக இருக்குது. ஆனால் காரம் கம்மி, ரொம்ப கம்மி காரம்.
காரம் கம்மியா?
ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் ஒய்ஃப் காரம் போடுறதுக்கு பயப்படுவாங்க. என்ன எண்ணெய் ஊற்றாமல் நல்ல ஒரு தோசை. மாய் இன்னொரு தோசை. இந்த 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 பெருசாக வந்து தோசை.
எனக்கு போதும் போதும் போதுங்க,
இன்னும் ஒன்று ஒன்று.
வேணாங்க போதும்.
சரி, நான் ரெண்டு சுட்டு சாப்பிட்டு சூரிக்கு சுட்டு ஊற்று வந்துடுறேன். கொஞ்ச நாள் முன்னாடி, கொஞ்ச நாள் இல்லை, ஒரு ஒரு மாதம் முன்னாடி தோசை சுடுறேன்னா சுடணுன்னு கோவம் தான் வரும், பயங்கர கோவம் வரும். ஏன்னா அந்த கடாயில் வரவே வராது, செம்ம காண்டாக இருக்கும். இப்போ வந்து தோசை சுடுறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நல்லா தோசை தோசை மாதிரி வருதுங்க பாருங்க. இன்னும் ஆயில் இல்லாமல் சாப்பிட்றதுல கொஞ்சம் நிம்மதி. என் ஒய்ஃப் பாருங்க, சட்னி அவ்வளோ ஆயில் ஊற்றிட்டு இருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க, பட் காரம் மட்டும் இல்லை. ஓகே, இப்போ நான் சாப்பிட்டு ரெண்டு தோசை சாப்பிட்டு தம்பி சுட்டு தரணும். அவன் லுங்கி கிங்கி கட்டி ரெடி ஆகிடுவான் உள்ள. ஒரு நாள் அவனே சாப்பிட்டாயிடுது. ஒரு சமயம் அவனே சாப்பிட்றான் என்னை ஊட்ட சொல்லுவான். அவனே சாப்பிட்டா ரெண்டு தோசை சாப்பிட்றதுக்கு ஒரு நாற்பது நிமிஷம் இல்லை ஐம்பது நிமிஷம் ஆகும். நான் ஊட்டினா ஒரு பத்து நிமிஷம் ஊட்டிடுவேன். ஆனால் அவன் அவனே தான் சாப்பிட்ணுன்னு சொல்லுவான். சில சமயத்தில் சாப்பாடு கூட ஸ்லோவாக தான் சாப்பிடுவான், பொறுமையாக சாப்பிடுவான். ஒரு மணி ரெண்டு மணி ஒரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணான்னா ரெண்டு மணிக்கு முடிப்பான். என்ன பண்ணுறது? நான் ஊட்டுறேன்னா லப லப லபன்னு கத்துவான். நைட்டு மட்டும் கொஞ்சம் பேசினே ஊட்டினா சாப்பிட்ருவாங்க. வாங்க சாப்பிட்லாம். நான் வீட்டில் இன்றைக்கி தோசை காரத்துவையல். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சாதாரண வீடியோ நம்மளதெல்லாம் ஒரு பெருசாலாம் ஒன்றும் கண்டென்ட் இருக்காது. வீட்டில் என்ன நடக்குதோ அதான் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Shorts எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நிறைய ஷார்ட்ஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய ஷார்ட்ஸு நான் பண்ணுறது, நேற்று ஜெயிலர் ஷார்ட்ஸ் கூட ஒன்று பண்ணேன். நான் ரஜினி சார் மாதிரி பண்ணேன், அந்த மாதிரி இல்லை, இருந்தாலும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. Okay, thank you.